ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்திரத்திலே அறிந்து கொண்டேன் என்று கூறப்பட்டுள்ளது. ஆண்டவர் வந்து எங்கே உங்களை பார்த்தாரு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம். ஆனால் இஸ்ரேல் மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் கொஞ்ச ஜனமாக இருந்தீர்கள், அப்பொழுது நான் உங்களை அறிந்து கொண்டேன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, என்ன எங்கே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா, செழிப்பில் நீங்கள் இருக்கும்போது இல்லை, ரொம்ப பெரிய பதவியிலையோ இருக்கும்போதல்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலக தோற்றத்துக்கு முன்னாலே நான் உங்களை அறிந்து கொண்டேன்னு சொல்லுவார். அதே மாதிரி இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வறட்சியான இடத்துல தான் நான் உன்னை கண்டு கொண்டேன்னு சொல்கிறாரு. அதுவும் எப்படி வறட்சின்னா, மகா வறட்சி. ஒரு இடத்துலையும் செழிப்பை நம்ம பார்க்க முடியாத அளவில் உள்ள வறட்சியில் ஆண்டவர் வந்து நம்மளை தெரிந்து கொண்டேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து நிறைய நீங்கள் யோசிப்பீங்க, ஏன் எப்படி ஏசப்பா என்னை கண்டுபிடிச்சிங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, மகா வறட்சியான இடத்துல அந்த தேசத்தில் நான் உன்னை கண்டுபிடிச்சேன். நிறைய இடம் சொல்லியிருப்பார், நான் உன்னை உபத்திரவத்தின் குகையில் நான் உன்னை கண்டுகொண்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, உன்னை மகா வறட்சியான தேசத்தில் தான் நான் உன்னை கண்டுபிடிச்சேன். ஏன்னா நீ செழிப்பில் இருக்கும்போது நான் உன்னை பார்க்கல, நீ எதுவுமே இல்லாதப்போ நான் உன்னை கண்டுபிடிச்சேங்கிறதான் அர்த்தம். அப்போது நீங்கள் யோசிக்கலாம், அவர் ஒரு காரியம் ஏதோ ஒன்று உங்களை வச்சு செய்யணும்னு அவர் தீர்மானம் பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை வறட்சியில இருந்தால் அவர் தெரிந்து கொண்டாருன்னு. ஏன்னா இப்போ இருக்கிறத காட்டிலும் அப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருந்திருக்கலாம், எங்கேயுமே ஒரு செழிப்பை நீங்கள் பார்த்துருக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார், நான் அங்கே தான் உன்னை தெரிந்து கொண்டேன், அங்கே தான் உன்னை அறிஞ்சு கொண்டேன்னு சொல்கிறாரு. ஸோ கவலைப்படாதீங்க. ஏன் எங்கே என்னை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை, நீ செழிப்பில் இருக்கும்போது அல்ல, நீ எதுவுமே இல்லாதப்போ தான் நான் உன்னை கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறாரு. எனவே அந்த தெய்வத்துக்கு நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருங்க. கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.